டெய்லி ஈவினிங் லேகன் ஸ்கூல் விட்டு வந்தானா அந்த லக்கியை படாத பாடு படுத்தினான். அதுவே வந்து டயர்டாகி போதும் என்னை விட்டுன்னு ஒரு ஓரமாக படுக்கிற வரைக்கும் அதை விடுறதே இல்லை. அன்றைக்கி நைட் சாப்பாட்டுக்கு அத்தை களி கிளறி இருந்தாங்க. அத்தை மாமா லேகன் சாப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு அவருக்கும் களி சாப்பிட அன்றைக்கி விருப்பம் இல்லை. ப்ரான் வந்து மேரினேட் பண்ணி வச்சது இருந்தது. கொஞ்சம் பிரியாணி கொஞ்சம் தொக்கு மாதிரி வந்து ரெடி பண்ணலான்னு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அப்படியே பேசிகிட்டே வந்து சமைக்க ஆரம்பித்தோம். ஒரு லேட் நைட் டின்னர் தான், 9 மணிக்கு மேலே தான் செய்ய ஆரம்பித்தோம். ஆனால் டக்குன்னு செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறனால இந்த ரெடிமேட் பிரியாணி மசாலா பாக்கெட் வாங்கிட்டு வந்து செஞ்சோம். ரெகுலராக எடுத்துக்கிறது அட்வைசபிள் இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் ரேர். எனக்கு தெரிஞ்சு நான் இது ரெண்டாவது டைம் தான் இந்த மாதிரி செய்கிறேன். ஸோ டக்குன்னு வந்து ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து சமையல் வேலையை வந்து முடிச்சிட்டோம். ரொம்ப நேரம்லாம் ஆகலை. பட் ஆனால் அன்றைக்கி ஒரு பிளான் பண்ணாத Us Time மாதிரி இருந்தது. வெளியே போனால் தான் அந்த Us Time spend பண்ண முடியும்னு இல்லை, வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி சேர்ந்து சமைக்கிறது, ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது நிறையா பேசுகிறது, லேட் நைட் டின்னர் கூட ஒரு அஸ் டைமாக இருக்கும் அப்படிங்கிறது அன்றைக்கி தான் தெரிஞ்சுது. ரொம்ப நல்லாவும் இருந்தது.